Welcome back to Good Vibes Jewellery Corner. இன்னைக்கு நான் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான மிக்ஸ்டு கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம வந்து ஐம்பொன் ஃபார்மிங் அப்படின்னு சொல்லிட்டு மிக்ஸ்டு கலெக்ஷன்ஸாக டாலர் செயின், கொலுசு, ஐம்பொன் கொலுசு, பேங்கிள்ஸ், பிரேஸ்லெட், அது மாதிரி மிக்ஸ்டு கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்க இது வந்து பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்பொன் டாலர் செயின் வரும். டாலர் நல்லா பெருசாகவே இருக்கும். உங்களுக்கு என்னோட கையில் வச்சு பார்க்கும்போதே தெரியும், நல்லா வந்து லென்த்தாகவும் ரொம்ப அழகாகவும் இருக்கும். அழகாக வந்து உங்களுக்கு இந்த மாதிரி அன்னம் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. கீழே உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா சூப்பராக ஹேங்கிங்ஸுமே கொடுத்துருக்காங்க. நடுவில் அழகாக ஒரு பெரிய ஸ்டோன்மே, எமரால்ட் ஸ்டோன்மே கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஹைலைட்டடாக இருக்குது. செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் லாங்கில் உங்களுக்கு இந்த மாதிரி சரடு பேட்டர்ன் வரப்போகுது, அருணாக்கொடி பேட்டர்ன். ஸோ சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு, அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா ட்ரிபிள் நைன் மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒன் கிராம் ஃபார்மிங்ல அவ்வளோ அழகாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான முருகர் டாலர் வச்ச ஒரு செயின் தான் வரப்போகுது. இந்த செயின் வந்து பார்த்தோன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லாங் வரப்போகுது. முருகர் வந்து ஸ்டாச்சு அவ்வளோ அழகாக இருக்கு பார்க்கறதுக்கு. நல்ல முருகர்னாவே அழகு தான், இது அதுக்கும் மேலே அவ்வளோ அழகாக இருக்காரு. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா மயிலோடும் வேலோடும் அழகாக வந்து நிற்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு அஞ்சு சவரனில் கோல்டு எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பரை என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு க்யூட்டாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான மோப்ப செயின் தான் கொண்டு வந்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே டைமண்ட் ரெப்ளிகா மாதிரி இருக்கு. ஸோ பாருங்களேன், அந்த ஃப்ளார்ஸ்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதோட ஹைலைட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுவுமே ரொம்ப அழகாக இருக்கு. இதோட செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு சவரன் திக்னஸ்ல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லாங் வரப்போகுது. ஈவன் இதை நீங்கள் தாலி சடாவும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை வெறும் செயினாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தோன்னா ஐம்பொன் கொலுசு தான் வந்து கொண்டு வந்திருக்கேன். நல்லா திக்காக உங்களுக்கு மூணு சவரனில் கோல்டு எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. ஸோ வந்து எல்லாருமே வேர் பண்ணுற மாதிரியான ஒரு சைஸ் தான். ஸோ சூப்பராக உங்களுக்கு இந்த மாதிரி சலங்கையுமே கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தோன்னா ஒரு சூப்பரான பிரேஸ்லெட் தான் கொண்டு வந்திருக்கேன். இந்த பிரேஸ்லெட் வந்து பார்த்தோன்னா ரெண்டுமே ஆர்டின் ஷேப்ல இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. கோல்டுல ஒரு சவரன்ல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. ஸோ சூப்பராக இருக்கு பாருங்க, அவ்வளோ க்யூட்டா இருக்கு. ஸோ இது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி காவிங்ஸ்ல டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. ஹூக்ஸ்மே இருக்கு. உங்களுக்கு கோல்டுல வந்தா எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி ஹூக்ஸ்மே இருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நடுவில் இருக்கு இல்லையா, அந்த பால்ஸ் வந்து நல்லா அழகா ரோல் ஆன் ஆகும். பார்க்கவே அவ்வளோ கியூட்டா இருக்கும். ரெண்டுமே அழகா கோல்டு ஃபினிஷிங்ல இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் மட்டும்தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க.
ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தோன்னா ஐம்பொன் பாலிஷ் ஒரு சூப்பரான செயின் தான் கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு லோட்டஸ் செயின் இது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். இதுலேயே தேர்ட்டி இன்ச்சஸ் எயிட்டீன் இன்ச்சஸ் கூட அவைலபிள் இருக்குது. இது வந்து பார்த்தோன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் வரும். ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ டெய்லி வேர் பண்ணுறதுக்கு நல்லா வந்து உங்களுக்கு பெருசாக போட பிடிக்கும்னா இது ஒரு பர்ஃபெக்டான பீஸாக இருக்கும். சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தோன்னா ஒரு சூப்பரான ஐம்பொன் பேங்கிள் தான் கொண்டு வந்திருக்கேன். இதில் வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இப்போ பார்த்தோம் இல்லையா இந்த மாதிரி. ஸோ இது ரெண்டுமே ரொம்ப அழகான காம்போவாக இருக்குது. இப்போ பார்க்கும்போது தான் எனக்கே தெரியுது ரெண்டுமே ஒரே சூப்பரான ஒரு டிசைனில் இருக்குது. இதையுமே நம்ம சேனலில் வந்து ஒரு காம்போவாக நான் போடுறேன். ஸோ இது வந்து பார்த்தோன்னா சூப்பரான ஒரு ஐம்பொன் பேங்கிள், ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஸோ ஸ்கொயர் ஷேப்பில் இந்த மாதிரி ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து உங்களுக்கு ரொம்ப ப்ரீமியமாக ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு, நல்லா எலகண்ட்டாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தா ஒரு சூப்பரான கட்டிங் சரடு தான் கொண்டு வந்திருக்கேன். ரொம்ப அழகா இருக்கு. ஸோ கோல்டுல ஒரு ஏழு டு எட்டு சவரன்ல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. இது நல்லா தேர்ட்டி இன்ச்சஸ் லாங்குமே வரப்போகுது. ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. உங்களுக்கு பியூர் ஐம்பொன் வரும். டெய்லி வேர் பண்ணுறதுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்க போகுது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா நைன் ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன், ரொம்பவே சிம்பிளா ஒரு டக்குன்னு ஒரு பக்கத்துல இருக்க கோவிலுக்கு போகணும், அழகா சாரி கட்டிட்டு அது கூட ஒரு குட்டி டாலர் செயின் இருந்தா போ போட்டு போனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு டிசைன்ல இருக்கக்கூடிய இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தோம்னா லிங்க் செயின் வரப்போகுது. உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லாங் வரப்போகுது. இதோட டாலர் வந்து பார்த்தோம்னா அழகா அன்னம் வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப கியூட்டா இருக்கு பார்க்கறதுக்கு, அவ்வளோ நீட்டா இருக்கு. ரொம்ப நீட்டான லுக் வந்து கிரியேட் பண்ணா இது ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்க போகுது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தா ஒரு சூப்பரான மோதிரம் தான் கொண்டு வந்திருக்கேன். இந்த ரெண்டு மோதிரமே உங்களுக்கு ஃபார்மிங்ல வரப்போகுது. ரொம்ப அழகா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்காங்க. செகண்ட் வந்து பிளெயின் கோல்ட்ல எந்த மாதிரி ஃபினிஷிங் வருமோ அந்த மாதிரி ஃபினிஷிங் வருது. இது வந்து உங்களுக்கு வந்து ரேண்டம் சைசஸ் தான் வரும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டபுள் நைன் மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்பொன் ஸ்டட் தான் வந்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த கம்மல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் கூட அப்படி கோல்டு ஃபினிஷிங்ல வந்து கோல்டுல வந்து ஒரு ஒன்றரை சவரன்ல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. ரொம்ப அழகா சூப்பரா இருக்கு. நல்லா கேரளா பேட்டர்ன்ல உங்களுக்கு செம்ம கியூட்டா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா எட்டு புடியில ஒரு சூப்பரான செயின் தான். டெய்லி வேர் செயின். உங்களுக்கு கொஞ்சம் பட்டை செயினாக இருக்கும். ரொம்ப அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். ஒரு கோல்டுல ஒரு மூணு சவரன் எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. நல்லா கலசம் வச்ச மாதிரி ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பியூர் ஐபோன் பேங்கிள் தான் கொண்டு வந்திருக்கேன். இதுவுமே நல்லா வந்து சூப்பராக இருக்கு பாருங்க. டெய்லி வேர் பண்ணுறதுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸாக இருக்க போகுது. So pack of four bangles உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ சூப்பராக இருக்கு, நல்லா அழகாக எலகண்ட்டாக இருக்கு. இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அப்படியே பார்க்கவே அப்படியே கோல்டு மாதிரி இருக்கு. டெய்லி வேர் பண்ணுறதுக்கு ஒரு ஐம்பொன் பேங்கிள் தேடிட்டு இருக்கீங்கன்னா இது ஒரு பர்ஃபெக்டான பீஸாக இருக்க போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அழகாக வந்து இந்த மாதிரி பால்ஸ் வச்சு செயின் தான் கொண்டு வந்திருக்கேன். இதோட செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் டைப் பேட்டர்ன்ல வரப்போகுது. கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய இந்த செயினோட இன்ச்சஸ் வந்து பார்த்தோம்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் எட்டு புடியில வரப்போகுது. இது வந்து ரெண்டு காம்பினேஷன்ல அவைலபிள் இருக்கு. ஒன்று வந்து த்ரீ பால்ஸ் வச்ச மாதிரி, இன்னொன்று வந்து அஞ்சு பால்ஸ் வச்ச மாதிரி உங்களுக்கு காம்பினேஷன்ஸ்ல அவைலபிள் இருக்கு. ஸோ இந்த த்ரீ பால்ஸ் வச்சது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி வரும். இந்த ஃபைவ் பால்ஸ் வச்ச அந்த செயின் வந்து பார்த்தோம்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ இது நீங்கள் தாலி சடாவுமே ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வெறும் செயினாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கொலுசு தான். ஐம்பொன் கொலுசு வந்து கொண்டு வந்திருக்கேன். ஒரு ரெண்டு சவரனில் கோல்டு எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. நல்லா பட்டை செயின் உங்களுக்கு அழகா மூணு முத்துமே வருது. அப்படி கோல்டுல இருக்க மாதிரி அவ்வளோ க்யூட்டா இருக்கு. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒன் கிராம் ஃபார்மிங்ல ஒரு ஜிமிக்கி தான் கொண்டு வந்திருக்கேன். நல்லா அழகான ஒரு பேட்டர்ல வரக்கூடிய இந்த ஜிமிக்கியோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ பாருங்களேன், அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. அவ்வளோ அழகா இருக்கு. நல்லா இந்த சும்மா அப்படியே கையில வச்சிருந்தாவே அழகா வந்து ஆடிட்டே இருக்கு. அவ்வளோ கியூட்டா இருக்கு. இது போட்டாலுமே அவ்வளோ அழகா இருக்கும். Both designer sarees and silk sarees ரெண்டுத்துக்குமே மேட்ச் பண்ணிக்கலாம். அழகா இருக்கு. ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அருணாக்கொடி பேட்டர்ல ஒரு சூப்பரான சரடு தான் வந்து கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு ஐபோன் பாலிஷ் வரும். ஸோ சூப்பரா இருக்கு பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்ல உங்களுக்கு ஒரு மூணு சவரன் திக்னஸ்ல இருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கம்மல் தான் கொண்டு வந்திருக்கேன். ஒன் கிராம் ஃபார்மிங்ல அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கக்கூடிய இது டெய்லி வேர் பண்ணிக்கலாம். ஸோ சல்வாஸ்க்கு சாரீஸ்க்கு ரெண்டுத்துக்குமே மேட்ச் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகா இருக்கு. அப்படியே கோல்டு மாதிரி இருக்கு. கோல்டுல ஒரு அரை சவரன்ல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. ஸோ டெய்லி வேர் பண்றதுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்க போகுது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டபுள் நைன் மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பிரேஸ்லெட் தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ மைக்ரோ பிளேட்டட்ல வரக்கூடிய இந்த பிரேஸ்லெட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. அழகா ஹாட்டின் வச்சு வருது. இது வந்து ஹாட்டின்லேயே நடுவில் ஃப்ளாரல் டிசைன் வச்சு வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பிளைன் ஹாட்டின் ஃபுல்லாவே. இது வந்து உங்களுக்கு பிளைனா நம்ம செயின் போடுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி வெறும் பிளைன் செயின் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு வந்து வந்திருக்கு. ஸோ பார்த்தாவே தெரியும், ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு, ரொம்ப கியூட்டா இருக்கு பாக்குறதுக்கு. இந்த செயினோட ப்ரைஸ், ஸோ இந்த ரெண்டு ஹாட்டின் செயினோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா டூ ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ இது வந்து பார்த்தோம்னா இந்த செயின் பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய பிரேஸ்லெட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா டூ ஹண்ட்ரட் மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க.
ஸோ லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக நம்ம பார்க்க போகிற இந்த செயின் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே உங்களுக்கு முகப்பு செயின் வரும். ரெண்டுமே அப்படியே கோல்டு பேட்டர்னில் வரும். ஸோ எந்த ஒரு ஸ்டோன்ஸ் எதுவுமே இல்லாமல் உங்களுக்கு பிளெயினாக கோல்டு பேட்டர்னில் வேணும்னா இதை நீங்கள் ரெண்டுமே ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரெண்டு பீஸ்மே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் உங்களுக்கு பாக்ஸ் டைப் பேட்டர்னில் செயின் வரப்போகுது. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அழகாக வந்து மயில் வச்சு கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா ஆஃப் the ஜிமிக்கி வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு, சூப்பராக இருக்குது பாருங்க. இதோட ரெண்டோட ப்ரைஸுமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான். ஈச் செயின் வந்து உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி வரும். ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. இதுதான் இன்னையோட கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டரை தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிடுங்க. Thank you.